நடிகர் விஜய் நடிக்கும் ஜனநாயகன் படத்தின் செகண்ட் லுக் போஸ்டரானது வெளியாகி இருக்கிறது. அதில் நான் ஆணையிட்டால் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. அதில் நடிகர் விஜய் கையில் சாட்டையுடன் நின்று கொண்டு இருக்கும் போஸ்டர் வெளியாகி இருக்கிறது. நடிகர் விஜய் மற்றும் இயக்குனர் எச் வினோத் கூட்டணியில் உருவாகும் விஜய் நடிக்கும் அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை திரைப்படத்திற்கு ஜனநாயகன் என்ற தலைப்பை வைத்துள்ளனர். இந்த படத்தில் விஜயுடன் பூஜா ஹெக்டே, பாபி தியோல், மமிதா பைஜு, டிஜே மற்றும் பலர் நடிக்கின்றனர். அனிருத் இசையமைக்கும் இந்த படம் அக்டோபர் மாதம் இறுதியில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தின் மீது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளதாகவும் இதுதான் விஜய் அவர்களுடைய கடைசி படமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அதற்கு முக்கிய காரணம் இதுவே விஜய் நடிக்கும் கடைசி திரைப்படம் என்றும் அவருடைய ரசிகர்கள் மற்றும் அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. அந்த ஃபர்ஸ்ட் போஸ்டரில் விஜய் வாகனத்தின் மீது நின்று கொண்டு அவரது ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்து இருக்கும் போல் படக்காட்சியானது அமைந்துள்ளது. இந்த நிலையில் படத்தின் செகண்ட் லுக் போஸ்டரை தற்போது படக்குழுவினர் வெளியிட்டுள்ளனர். இப்போஸ்டரில் விஜய் சாட்டை எடுத்து சுழற்றுவது போன்றும் அதில் நான் ஆணையிட்டால் வாசகம் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த படத்தின் போஸ்டர்கள் இணையதளத்தில் தற்போது வைரல் ஆகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய இறுதி படம் இதுதான் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில இரண்டு போஸ்டர்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த செகண்ட் போஸ்டரானது நான் ஆணையிட்டால் என்ற வாசகத்தின் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளது என்பது அவருடைய அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம்.